கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா திருக்குறள் பார்க்க போறோம். 39வது திருக்குறள் பார்க்க போறோம். இந்த 39வது திருக்குறள் அறத்துப்பால்ல பாயிரவியல்ல அறன் வலியுறுத்தல் அப்படிங்கிற அதிகாரத்துல இருக்கு. நாம இப்போ குறளை பார்க்கலாம். அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. இதுக்கு விளக்கம் என்னன்னு பார்க்கலாம். அறத்தான் வருவதே இன்பம் அப்படின்னா அறம் செஞ்சோம்னா, நாம வந்து நற்செயல்களை செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா அதன் மூலமா நமக்கு வர்றது என்னது? இன்பம். சரியா? மற்றெல்லாம் நம்ம அறம் செய்யாம விட்டுட்டோம் அப்படின்னா, நற்செயல்களை செய்யலை அப்படின்னா நமக்கு வந்து என்ன கிடைக்காது? புகழ் கிடைக்காது. சரியா? புறத்த புகழும் இல, புகழ் கிடைக்காது. அதே மாதிரி இன்பமும் கிடைக்காது. ஏன்னா அறத்தான் வருவது இன்பம். அறம் செஞ்சோம்னா தான் நமக்கு இன்பம் கிடைக்கும். அறம் செய்யலைன்னா நமக்கு இன்பமும் கிடைக்காது, புகழும் கிடைக்காது அப்படிங்கிறது தான் இந்த குறளோட விளக்கம். அறநெறியில் வாழ்வதன் பயனாக வருவதே இன்பமாகும். அறத்தோடு பொருந்தாமல் வருவன எல்லாம் இன்பம் இல்லாதவை, புகழும் இல்லாதவை. சரியா? அதனால நாம இப்போ எப்படி வாழணும்? நற்செயல்களை செஞ்சு அறவழியில மற்றவர்களுக்கு பயன்படுற வகையில வாழணும். நன்றி.